வச்சு அதுக்கு என்ன செய்வாங்க, போடுவாங்க. இதுக்கெல்லாம் அனுமதி இருக்குதா? அனுமதி இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக். யார் ஒருத்தன் நோய் வரும் பொழுது தாயத்தை தொங்க விடுகிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான். ஓதிதான் நீங்க பார்க்கலாம். அல்ஹம்து சூரா ஓதி பார்க்க உங்களுக்கு அனுமதி இருக்கே தவிர அதை எழுதி அடைச்சு கழுத்துல கட்ட அனுமதி இல்லை. ஓதி பார்க்கறதுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குது. யார் தாயத்தை தொங்க விடுகிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான். இது Ahmed ல வரக்கூடிய Hadhees. இன்னொரு Hadhees அபூதாவுதுல வருது, மன் அல்லக ஷையன் உக்கில இலை. எவனாவது எதையாச்சும் தொங்க விட்டுக்கிட்டான் இதுக்காக வேண்டி, இந்த நம்பிக்கையில, அது தாயத்தா இருக்கட்டும், நூலா இருக்கட்டும், இடுப்புல போடுற கயிறா இருக்கட்டும், என்ன கயிறா இருந்தாலும் சரி, தொங்க விட்டு கொண்டானே ஆனால் உக்கில இலை, அல்லாஹ் ஒதுங்கிட்டு நீ பாத்துக்கலாம் ஒதுங்கி வானலாம். அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கலாம். இவன் எந்த நோக்கத்துக்கு போடுறானோ அந்த நோக்கம் நிறைவேற போவதில்லை அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதனால யாபத்துல வச்சுக்கணும், எந்த ஒரு கட்டத்திலையும் எவ்வளவுதான் மோசமான துன்பத்துக்கு நம்ம ஆளானாலும் கையில கயிறு கட்டுறது, கழுத்துல தாயத்து போடுறது, இந்த கையில தோள்பட்டையில தாயத்தை போட்டுக்கிறது, இடுப்புல தாயத்து போடுறது, இந்த மாதிரியான கட்டுவதற்கு மார்க்கத்துல அறவே அனுமதியில பாவி ஆயிரும். ஓதிக்கிட்டு இருக்கீங்க, நோயா மருந்தையும் ஒரு பக்கம் கொடுத்துக்கிறீங்க, ஒரு பக்கம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுங்க, குல் ஹுவல்லாஹு சூரா ஓதுங்க, அதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கு. அப்ப தாயத்து போடுவதற்கு எந்த வகையான எல் முனை அளவுக்கும் அனுமதியே இல்லை. சில நேரங்கள்ல அல்லாஹ் சோதனைக்காக வேண்டி நம்ம ஈமான் எந்த அளவு இருக்குன்னு பாக்குறதுக்காக வேண்டி அதுல ஒருத்தருக்கு நன்மை இருக்கிற மாதிரி கூட காட்டிப்போம். அதுல ஒரு நன்மை இருக்கிற மாதிரி என்ன செய்வான், ஒரு ஆளு போய் தாயத்தை கட்டணும்னு நல்லா இருப்பாரு, பார்த்தா என்ன செய்வான், ஓ பயங்கரமான பவர் இருக்கு போல இருக்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படி நினைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்வான், இன்னும் ரெண்டு அப்படி விதிவிலக்காக காட்டுவான். அது மாதிரி காட்டினா என்ன செய்யணும்? அதுக்கு ஒரு சம்பவத்தை பாருங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி ஜைனப். அப்துல்லா இப்னு மஸ்ஊத்ங்கிறவர் ஆரம்ப காலத்து முஸ்லிம்கள்ல ஒரு ஆளு, ஹிஜ்ரத் பண்ணி போனவர், மக்காவை சேர்ந்தவர். ஆதி காலத்து முஸ்லிம்கள்ல விரலிட்டு எண்ணக்கூடியவர்கள்ல இவர் ஒரு ஆள். ரசூலுல்லாஹ்வுடைய வஹியை எழுதக்கூடிய காத்திபுல் வஹி, வஹியுடைய எழுத்தர்களில் ஒருவராக இருந்தவர், பெரிய அறிவாளி. அவருடைய மனைவி ஜைனபு. அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூல் அவரை மனைவி கிட்ட சொல்றாரு, யாரு கணவர் சொல்றாரு, அப்துல்லா இப்னு மஸ்ஊத், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த தாயத்து தமாயிம்னா தாயத்து, தாயத்து போடுவது என்பது இருக்குது, அது ஷிர்கு, அது இணை வைத்தல் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு இப்னு மஸ்ஊத் என்ன செய்யறாங்க, மனைவி கிட்ட சொல்றாங்க. அப்ப அந்த மனைவி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? என்னுடைய கண்ணுல பெரிய ஒரு உறுத்தல், ஒரு வலி இருந்துச்சு. நான் ஒரு யூதத்தை போனேன், அவர் ஒரு தாயத்தை போட்டு தந்தாரு, உடனே வந்து அது நின்றுச்சே, அது குறைஞ்சு போச்சே அப்படின்னு மனைவி என்ன செய்யறாங்க? உங்களுக்கு தெரியாம அங்க வேலை நடந்துகிட்டு இருக்கு. யூதத்தை போய் அவ போய் என்ன செஞ்சாங்க, அவன்கிட்ட போய் எதை வந்துருச்சு இருந்துச்சு எதை வாங்கி கட்டிட்டு வந்துட்டாங்க. அப்ப அப்துல்லா இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க, இன்னமா தாக்கு அமலு ஷைத்தான், இது ஷைத்தானுடைய வேலை, இதெல்லாம் நம்பிடக்கூடாது. போற மாதிரி தெரிஞ்சாலும் என்ன செய்யக்கூடாது, ஈமான் சேர்ந்து போயிடக்கூடாது, நம்பிடாத, ஷைத்தானுடைய வேலை. ஷைத்தான் என்ன செய்யறான்னு கேட்டா இந்த மாதிரி தான் நமக்கு சொல்லி தருவான், அதனால இதெல்லாம் செஞ்சிடாத, இந்த மாதிரி உனக்கு வந்துச்சுன்னா ஒன்னே ஒண்ணு செய்யலாம். என்ன செய்யலாம், நம்ம என்னென்னலாம் செய்யலாங்கிறது தனியா சொல்ல போறேன். அதுல முதல்ல சொல்லிக்கிறேன். அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி ஏற்படும் பொழுது ஒரு அழகான வார்த்தையை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இது துவா, இது மந்திரிக்கிறதுல சேராது. இப்ப சொல்றதெல்லாம் மந்திரிக்கிறதுல சேராது, அல்லாஹ்ட்ட கோரிக்கை வைக்கிறது. என்ன சொல்லி தந்திருக்கிறார்கள்? அது ஹிபில் பாச ரப்பன் நாஸ், மனிதர்களுடைய இறைவனே, இரட்சகனே, இந்த துன்பத்தை போக்கிவிடு. அது ஹிபில் பாச ரப்பன் நாஸ் இஸ்ஃபி, இந்த நோய்க்கு நிவாரணம் கொடு. அந்த ஷாஃபி, நீதான் நோய்க்கு நிவாரணம் தரக்கூடியவன். லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்க, உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேற நிவாரணங்கிறது கிடையவே கிடையாது. அப்புறம் எந்த மாதிரி நிவாரணம் வேணும்னு கேட்டா ஷிஃபா அன் லா யுகாதிரு சகமா, எந்த ஒரு நோயையும் விட்டு வைக்காத அளவுக்கு 100% நோய் நிவாரணம் வேணும் என்று கேளுங்க. இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம கற்று தந்திருக்கிறாங்க. இந்த யகூதிட்ட போய்கிட்டு மந்திரிக்கிறது நம்ம கற்றுத்தரல என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க மனைவிக்கு வழிகாட்டுறாங்க. அதனால இந்த தாயத்தை இந்த மாதிரியும் போயிடாம, இந்த மந்திரித்தல் கூட அனுமதிக்கப்பட்டதானே, அது மட்டமான ஒரு நிலைதானே, அதுக்கும் கூட போயிடாம நம்ம எதை செய்யணும்? எந்த அல்லாஹ் நோயை நமக்கு தந்திருக்கிறானோ அந்த அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு நோய் நேரத்துல சொல்லக்கூடிய பிரார்த்தனைகளை ரசூலுல்லாஹ் கற்று தந்திருக்கிறாங்க. அந்த பிரார்த்தனைகள்ல ஒண்ணுதான் இது. இதை மனப்பாடம் செய்து கொண்டு இதை அல்லாஹ்ட்ட கேட்கணும். Tamil ல கூட கேட்கலாம், தப்பு ஒண்ணும் கிடையாது. தெரிஞ்சுன்னா மனப்பாடம் பண்ணிக்கிறங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வாயிலிருந்து வந்த அதே வார்த்தையை சொன்னா அதுக்கு ஒரு வயசு கூட தான். மனப்பாடம் பண்ண முடியலங்கிறவர்கள் அதனுடைய மொழியாக்கத்தை சொன்னா கூட அல்லாஹ் வந்து அதை அறிந்தவன், மனிதனுடைய பலவீனத்தை அறிந்து கொண்டவன். அது மாதிரிலாம் செய்யலாம். அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்தது பாருங்க, ஒரு அழகானது. இன்னொரு தடவை சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் விசாரிக்க போனாங்கன்னு கேட்டா வலது கரத்தால் அவங்க தடவி விடுவாங்க. யாரையாவது போய் நோய் விசாரிக்க போனாங்கன்னா வலது கரத்தால் என்ன செய்வாங்க, இப்படி தடவி விட்டு என்ன செய்யணும் சொல்லி தர்றாங்க. அல்லாஹும்ம ரப்பன் நாஸ் போய் இது நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டு அதெல்லாம் செய்யக்கூடாது. நோய் விசாரிக்க போனோம்னு சொன்னா என்ன சொல்லிட்டு வரணும்? அல்லாஹ் வலது கையால் அப்படி தடவி விட்டு, அல்லாஹும்ம இறைவா ரப்பன் நாஸ், மனிதர்களுடைய இரட்சகனே அப்படி சொல்லிட்டு அதுஹிபில் பாஸ், இந்த துன்பத்தை போக்கிரு, இந்த துன்பத்தை போக்கிவிடு, வஸ்வி நோய் நிவாரணம் கொடு, அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்க, நீதான் நோய் நிவாரணம் தரக்கூடியவன், உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேற நிவாரணமே இல்ல. சிஃபா அன் லா யுகாதிரு சகமா, எந்த ஒரு நோயை விட்டு வைக்காத நோய் நிவாரணத்தை கொடுன்னு சொல்லி இன்னொரு விதமான சின்ன மாற்றத்தோட இதை சொல்லி இருக்கிறாங்க என்று புகாரியிலையும் முஸ்லிம்லையும் வரக்கூடிய ஹதீசுகள்ல நம்ம பார்க்கிறோம். இவ்வளவுக்கெல்லாம் சொல்ல முடியல. சஅத் இப்னு முஆதுங்கிற ஒரு சஹாபி நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. சஅத் இப்னு முஆத் அவரை பார்க்க போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போய் என்ன செய்யறாங்க? ஒரே வார்த்தை, அல்லாஹு மஷ்ஃபி சாதன், அல்லாஹு மஷ்ஃபி சாதன், அல்லாஹு மஷ்ஃபி சாதன். சாதன் அவருடைய பேர். அல்லாஹும்ம இறைவா இஸ்வி நீ குணம் கொடுத்துரு, சாதன் சாதுக்கு குணம் கொடு, நிவாரணம் கொடுங்கிறாங்க. அப்ப நம்ம அந்த அளவுக்கு பேரை விட்டுட்டு என்ன செய்யலாம்? அல்லாஹு மஷ்ஃபி, அல்லாஹு மஷ்ஃபின்னு சொல்லலாம். அல்லாஹு மஷ்ஃபி இதை மட்டும் மனப்பாடம் நினைக்கிறேன், வேற ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை. யாரு யாரு பார்க்க போனாலும் பெரிய பெரிய வார்த்தைகள் சொல்ல தெரியாதவங்க அல்லாஹு மஷ்ஃபி இறைவா நோய் நிவாரணம் கொடு, இதான் நீங்க போய் சொல்லுவதன் மூலமாக இது அவரும் சொல்லிக் கொள்ளலாம். நோயாளியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்ததை அவரும் சொல்லிக் கொள்ளலாம். நம்ம போறவங்க என்ன செய்யலாம்? இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்வதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்துல சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து உடம்புல வந்து ஒருத்தர் வந்து முறையிடுறார், உடம்புலாம் வலியா இருக்குது, உடம்புலாம் வேதனையா இருக்குது, ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க, வேதனையா இருந்தால் அந்த வேதனை உள்ள ஒரு இடத்தில் உங்களுடைய கையை வைத்துக் கொண்டு பிஸ்மில்லா, ஒரு பெருசாலாம் இல்ல, பிஸ்மில்லா 3 பேர் சொல்ல தெரியாதா? இதுக்கு எதுக்கு அசரத்து? அசரத்து கூட இதெல்லாம் செய்ய மாட்டாரு. அசரத்து கூட இவ்வளவு அதிசயம் மனப்பாடம் பண்ணிருக்க மாட்டாரு, அவரு இருந்து போயிடுவாரு. நம்மளா ஒரு அக்கறையோட ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்களோ அதெல்லாம் நம்ம தான் செய்ய முடியும். பிஸ்மில்லாஹி சலாசன், குல் பிஸ்மில்லாஹி சலாசன், 3 தடவை வந்து பிஸ்மில்லா சொல்லுங்க. சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. ஒரு ஆளுக்கு நோய் இருந்தா அந்த நோயாளி கையை வச்சு இதெல்லாம் குணம் கிடைக்கும். அல்லாஹ்ட்ட நீங்க பாதுகாப்பு தேடும் பொழுது படைச்ச எந்த அல்லாஹ் நோயை கொடுத்தானோ அவன் கண்டிப்பா நிவாரணம் தருவான். அப்ப பிஸ்மில்லா என்று 3 தடவை சொல்லுங்க. அப்புறமேலு அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. நான் படுகிற இந்த துன்பத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய ஆற்றலை கொண்டும் வல்லமையை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நான் படுகிற இந்த துன்பத்திலிருந்து அல்லாஹ்வுடைய வல்லமையை கொண்டும் ஆற்றலை கொண்டும் நான் உதவி தேடுகிறேன், பாதுகாப்பு தேடுகிறேன் என்று 7 முறை சொல்லுங்கள். 3 முறை பிஸ்மில்லா சொல்லுங்க. பிஸ்மில்லா மட்டும், பிஸ்மில்லா என்று பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு என்று நீங்கள் ஒரு 7 தடவை சொல்லுங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய பெயரால் பிஸ்மில்லாவுக்கு அர்த்தம். அடுத்ததுக்கு என்ன அர்த்தம்? நான் உணர்கிற, நான் படுகிற துன்பத்திலிருந்து அல்லாஹ்வுடைய வல்லமையை கொண்டும் அவனுடைய குதிரத்தை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுறேன். அவன் குதிரத்து இருந்தா தான், அவனுடைய ஆற்றல் இருந்தா தான் என்னால தப்பிச்சுக்கிற முடியும் என்று நீங்கள் சொல்லி பாருங்கள். அல்லாஹ் வந்து என்ன செய்வான்? உங்களுக்கு உதவி செய்வான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. இன்னொரு Hadhees ல சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் நிவாரணத்துக்கு. இந்த நோய் இதுகெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும், சரியான வழிமுறை இல்லாதனாலதான் தவறானதுக்கு போறோம். இப்படி ஒண்ணு இருக்கத்தானே செய்யுது மார்க்கத்துல, அப்ப நமக்கு தெரியல அசத்துல போவேன்னு போயிடுறீங்க. கரெக்டான வழிமுறை மருந்து போக வேற வழிமுறைகளை தேர்ந்தெடுக்க நினைச்சீங்கன்னு சொன்னா கரெக்டான வழிமுறை என்னவோ அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் சொன்னோன்னு உங்களுக்கு மனப்பாடம் ஆகாட்டா கூட கேசட்டுகளை போட்டு போட்டு கேட்டு கூட எழுதிக்கலாம். கேசட்டா இருக்கு, கேசட்டை வாங்கிட்டு போய் ஒரு ஆள் ஒரு ஆள் வாங்கி என்ன செய்யலாம், கேட்டு எழுதிக்கலாம். அதுக்கு திருப்பி 2-3 தடவை சொல்ற காரணம் தான். இன்னொரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அருமையான Hadhees இது.